கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இந்த காலை வேளையிலே கர்த்தனம் ஒன்று கூட்டி சேர்த்தவுடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவே நீர் நல்லவர் இயேசுவே நீர் பெரிய வரப்பாகலோயா உங்களுடைய ரத்தத்தால் எங்களை கழுவும் எங்களை பரிசுத்தப்படுத்தும் துதிப்பதேயின் തകുതിയല്ലോ തുതിടുവേനേ സുവിപ്പതേയൻ തകുതിയല്ലോ തുതിടുവേനേ വേദം നീറുന്ന ഇടയം തന്ന ജപം നേരം തന്ന വേദം ഇടയം തന്നെ Yeah, i மகிழ்ச்சி தங்கா பார்வை நேரந்த தூய்மை தந்தா மனதி நேரைந்த மகிழ்ச்சி தங்கா தூய்மை நேரந்த பார்வை தந்தார் சின்ன புதியடுவேன் ஏசுவை ஆபத்து நேரத்தில் அடைக்கலம் தந்தார் பெலவின நேரத்தில் வெள்ளம் தந்தார் ஆபத்து நேரத்தில் அடைக்கலம் தந்த சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஐந்தாவது வசனம் பதினோராவது வசனம் the 11th verse also Psalm 42, 5 and 11 என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய் ஏன் எனக்குள் தேங்குகிறாய் தேவனை நோக்கி காத்திரு அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன் என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய் ஏன் எனக்குள் தேங்குகிறாய் தேவனை நோக்கி காத்திரு என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனமாக இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் why why cast my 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 soul and and disquieted within me, hope God, God. for I shall yet praise Him, who is the help of countenance Amen. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை மாறி இருக்கதை பார்க்கலாம் ஐந்தாவது வசனத்தில் அவர் சமூகத்து ரட்சிப்புன்னு இருக்கு பதினோராவது வசனத்தில் என் முகத்திற்கு ரட்சிப்பு என்று சொல்லி பார்க்கிறோம் சோர்வின் பாதையிலே அவர் போகிறத நம்ம பார்க்கிறோம் ஹி சிங்கிங் ஆஃப் திஸ் பாஸ்ட் பிளெஸ்ஸிங் டேஸ் அவருடைய முன் நாட்களிலே அவர் சந்தோஷமாக இருந்த ஒரு காரியத்தை அவர் நினைக்கிறார் இப்பொழுது அது அவருக்கு இல்லை என்கிற வருத்தத்தோடு அவர் இருக்கிறதை இங்கே பார்க்கிறோம் நான்காவது வசனத்தில் முன்னே நான் பண்டிகையை ஆசிரிக்கிற ஜனங்களோட கூட நடந்து கூட்டத்தின் கழிப்பும் துரியுமான சத்தத்தோடே தேவாலயத்திற்கு போய் வருவேனே இவைகளை நான் நினைக்கும்போது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது டேவிட் வாஸ் டாக்கிங் டு ஹிம்செல்ஃப் சம்டைம்ஸ் வி நீட் டு டாக் டூ அவர் சோல் அண்ட் வி நீட் டு என்கரேஜ் அவர் சோல் நம்ம நம்முடைய அந்த சோர்வின் பாதையிலே சில பாதைகளில் தேவன் நம்மை நடத்தும் பொழுது முன்பு இருந்த காரியங்கள் ஒருவேளை இப்பொழுது இல்லாமல் இருக்கலாம் ஆனால் ஏதோ ஒரு காரியத்தை நமக்கு தேவன் தந்து அந்த பாதையை கடக்கும்படி தேவன் நமக்கு கிருபை செய்வார் இப்போ கூட நம்ம பார்த்தோம் துதிப்பதே என் தகுதியல்லோ துதித்திடுவேன் என் இயேசுவை வேதம் நிறைந்த இதயம் தந்தார் ஜபம் நிறைந்த நேரம் தந்தார் நமக்கு சில சமயங்களில் நம்ம கஷ்டத்தின் பாதையில் போகும்பொழுது அதிகமாக ஆண்டவரை சார்ந்திருப்போம் அதிகமாக ஜபிப்போம் சில வேளைகளில் துதிக்க முடியாமல் இருந்தாலும் அந்த சோர்வின் பாதையில் வி நீட் டு ஓவர் கம் தோஸ் ப்ராப்ளம்ஸ் பை பிரைஸிங் அது வந்து நம்முடைய ஆத்மாவிலே நாம் பேசி நம்மை நாம் திடப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஒன்று சாம்வேல் முப்பதுல தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது டேவிட் அப்படியாக முன்னே சில காரியங்கள் ஆசீர்வாதமாக இருந்தது இப்பொழுது இல்லாவிட்டாலும் தேவன் ஏதோ ஒரு காரியத்தை நமக்கு வைத்திருக்கிறார் அது மாத்திரமல்ல இந்த கஷ்டமான சூழ்நிலையிலே அவருடைய பாதத்திலே நாம் காத்திருக்கும் பொழுது அவருடைய சமூகத்தில் இருக்கிற ரட்சிப்பை நமக்கு நிச்சயமாக கட்டளையிடுவார் அவர் நம்முடைய முகத்திற்கும் ரட்சிப்பாக இருப்பார் அதனால்தான் ஏசையா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் எக்ஸ்ட் டு பதினெட்டு பத்தொன்போதுலே வாசிக்கிறோம் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம் பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் இப்பொழுதே அது தோன்றும் நீங்கள் அதை அறியீர்களா நான் மனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் அப்படியாக முன்தினவைகளை ஆண்டவர் சொல்கிறாரு லெட் இட் லெட் கோ ஆஃப் த பாஸ்ட் ஐ ஆம் அ காட் ஆஃப் த ப்ரெசன்ட் அண்ட் ஃபியூச்சர் இந்த இப்பொழுது நிகழ்காலத்திலையும் வருங்காலத்திலையும் உனக்கு செய்ய வேண்டியவைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார் லெட்ரீ டே ஃபார்ட்டி த்ரீ எயிட்டீன் அண்ட் நைன்டீன் ரிமெம்பர் இ நாட் த ஃபார்ம் ஆஃப் திங்ஸ் நெய்தர் கன்சிடர் திங்ஸ் ஆஃப் ஓல்ட் விங் நவ் விச் நோ இட் ஐ வில் ஈவன் மேக் அ வேல்டனஸ் அண்ட் ரிவர்ஸ் இன் த டெசர்ட் ஆம் அது மாத்தமல்ல ஏசி ஐம்பத்தி ஏழு பதினாறிலே நம்ம வாசிக்கிறோம் சிக்ஸ்டீன் நான் எப்போதும் வழக்காட மாட்டேன் நான் என்றைக்கும் கோபமாக இருப்பதும் இல்லை ஏனென்றால் ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாக்களும் என் முகத்துக்கு முன்பாக சோர்ந்து போகுமே for for I I I will will not content, with, content forever, neither will I be always the the spirit should faint before me and the souls which I have made. ஆண்டவருடைய முகத்துக்கு முன்பாக நாம் சோர்ந்து போகிறதே தேவன் விரும்புவது இல்லை அவர் நான் அதனால் என்றைக்கு நான் கோபம் கொள்ள மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார் புதிய காரியத்தை செய்வார் அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன தேவனை நோக்கி காத்திருக்க வேண்டும் அவருடைய சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் அவர் நம்முடைய முகத்திற்கு ரட்சிப்பாக இருக்கிறது நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிக்கும் பொழுது காட் வில் சேஞ்ச் ஆல் சுச்சுவேஷன்ஸ் நம்முடைய சூழ்நிலைகளை தேவன் மாற்றுவார் சோதரமப்பா உண்மை கர்த்தாவே இந்த வழியிலே கூட அண்டவரே முன்னே அந்த காரியங்கள் இருந்தது அது இப்பொழுது இல்லையே என்று சொல்லி யோபு கூட சொன்னார் ஆண்டவரே முன்னே எனக்கு இருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லி அண்டவரே சில காரியங்களை இழந்ததின் நிமித்தம் சில நபர்களை இழந்ததின் நிமித்தம் ஆண்டவரே முன்பிருந்த சூழ்நிலை ஒரு வேலை இப்பொழுது அண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்காமல் இருக்கலாம் ஆனாலும் அப்பா அந்த ஒரே ஸ்தோத்திரம் உண்மை நோக்கி பார்க்க உமக்காக காத்திருக்க அந்த சூழ்நிலைகளை நீர் மாற்றுகிறவர் ஆண்டவரே ஒவ்வொருவருடைய முகத்திற்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு அண்டவரே நீர் ரட்சிப்பாக இருக்கிறீர் ஆண்டவரே நம்மை மேற்கொள்ள உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே அமேன் என் ஆத்தமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி என் ஆத்தமாவே கர்த்தரை சோத்திரி கர்த்த செய்த சகல உபகாரங்களை மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளெஸ் யூ